ஃப்ரெண்ட்ஸ், கொத்து பரோட்டா செய்யலாம் வாங்க. கொத்து பரோட்டா வாங்கிட்டு வந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ் பீஸாக நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பீஸை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடானதையும் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும், கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டு ச அரைச்சிட்டு வந்தோம். அதாவது ரெண்டு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, மூணு வரமிளகாய் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ அந்த பேஸ்ட் நல்லா வெந்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, மல்லித்தூள், கரம் மசாலாலாம் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மறுபடியும் தேவையான அளவு உப்பு சேர்த்தி எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நாலு முட்டையை உடச்சி ஊற்றி கொத்தமல்லி கீரை கட் பண்ணி போட்டுட்டு நல்லா முட்டையை கிளறி விட்டுக்கலாம் மசாலாவோட. இப்போ முட்டை மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதில் இப்போ நாம் கட் பண்ணி போட்டு கட் பண்ணி வச்ச பரோட்டாவை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டோம்னா கொத்து பரோட்டா சூப்பராக ரெடிங்க. டேஸ்டான கொத்து பரோட்டா.